ஹாய், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு வாட்டர் ஆப்பிள் செடியான தான் இருக்கும். ரொம்ப நாளாக காய்க்காமல் இருந்து இப்போ காய்க்குதுங்க. ஆனால் பாருங்கள், இதுதான் கடிச்சு கடிச்சு போட்டுருது. இல்லைன்னா ஒரு மாதிரி ஆயிடுது, ஃபங்கஸ் மாதிரி வந்துடுது. ஏன்னு தெரியல. இது பாருங்க, செடியில் இருக்கும்போதே வந்து இந்த இதுக்கெல்லாம் வந்து அப்படியே ஃபங்கஸ் மாதிரி வந்து வேஸ்ட்டாக போயிடுது. அதுலேயே தப்பி தவறி தான் பாருங்க இந்த மாதிரி ரெட் ஆகும். எப்பயுமே இது ரெட் ஆகும். என்ன ஸ்வீட்டு தெரியுங்களா? அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும் சாப்பிடும்போது. ஆனால் வந்து நம்மளால் வந்து சாப்பிட முடிய மாட்டேங்குது சரியா. ஏன்னா வந்து இந்த மாதிரி கடிச்சு போட்டுட்டா இது பாருங்க எப்படி கடிக்குது பாருங்களேன். இந்த மாதிரி கடிச்சு கடிச்சு போட்டுடுச்சா, கீழேயும் கடிச்சு போட்டுடுதா, அது வேஸ்ட்டாக போயிடுது. ஆனால் செம்ம ஸ்வீட்டாக இருக்கும். இன்றைக்கி நாம் வந்து எங்கேயோ ஒன்று தான் இருக்குது, நிறையெல்லாம் காய்க்கலை. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பறிச்சிடலாமா? இங்கே பாருங்க, இதோ கொஞ்சம் அதோட கரெக்டான பதம் வர வரைக்கும் விடலான்னு பார்த்தா விட முடிய மாட்டேங்குது. எல்லாத்தையுமே கடிச்சு இந்த மாதிரி போட்டுடுது. ஒன்றும் இல்லைன்னா இந்த மாதிரி ஆயிடுது. எதனாலன்னு தான் தெரியலை. இதோ இந்த பூச்சி, இந்த பூச்சாலன்னு நினைக்கிறேன், இந்த பூச்சின்னு நினைக்கிறேன். இதுக்கெல்லாம் இதெல்லாம் எடுத்துடலாம். இருந்தால் இதை சாப்பிட்றதுக்கு திருப்பியும் வரும். இங்கே பாருங்க, இதை நம்ம சாப்பிட்டு பார்க்கலாமா? நம்ம மரத்தில் தானே இருக்குது. நல்லா தொடச்சிட்டேன். செம்ம ஸ்வீட்டு. ஆனால் இது வந்து நாங்கள் வெளியில் சாப்பிட்ருக்கோம். ஆனால் இந்த அளவுக்குலாம் ஸ்வீட்டாக இருந்ததே இல்லை. ஆனால் எங்கள் வீட்டு மரத்தில் தான் இந்த அளவுக்கு ஸ்வீட்டாக இருக்குது. நம்பினா நம்புங்க, அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ம் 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 இதுதான் அதோட சீடு. நல்ல ஸ்பாஞ்சு சூப்பராக இருக்குது பாருங்க, செமையாக இருக்குது. எதனா சாப்பிட்றதுக்கு வீட்டில் இல்லை, ஸ்நாக்ஸ் இல்லைன்னா போதும், நான் கடகடன்னு வந்து இந்த மரத்தில் என்ன இருக்குது, அந்த மரத்தில் என்ன இருக்குன்னு ஒன்று ஒன்று சாப்பிட்டா போதும். ஒன்று சாப்பிட்டாவே போதும், அப்படியே ஃபுல்ஃபில் ஆகிடும் நமக்கு. அந்த ஸ்நாக்ஸோ ஏதோ ஒன்று கிரேவிங்ஸ் இருக்கும்ல, அது ஃபுல்ஃபில் ஆகிடும். அந்த அளவுக்கு இருக்கும். இது சூப்பராக இருக்குது. பாய்.